சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள். ஆமென். சத்துரு ஜெயிலுக்குள்ளே அவனை தூக்கி போட்டான், ஜெயிலே உடைக்கிறேன் உன் தேவன். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். சும்மா வீட்டுக்குள்ள போட்டு அந்த வீட்டையே உடைச்சிருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க வேதத்தை வாசிக்கிற தேவனை துதித்தார். யாரை துதித்தாங்க? யாரை துதிச்சாங்க? முழு இதயத்தோடு அவரை துதிச்சீங்கன்னா அவர் வந்துருவார். ஹல்லேலூயா சொல்லுவோம். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, எந்த வீடா இருந்தாலும் சரி, எந்த சபையா இருந்தாலும் சரி. ஆமென். அவர் யாரை துதித்தார்கள்? ஆனா வேதத்துல அவர் வந்ததா போடல. ஆனா வேதத்துல வாசிக்கிறோம், இவர்கள் துதித்து அவரை வர வச்சிட்டாங்க. ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. இதோ வரேன் பேச்சே கிடையாது. ஆமென். சில விடுதலை எல்லாம் பேச்சே இல்லாம டக்குன்னு விடுதலை. ஹல்லேலூயா சொல்லுவோம். ஆண்டவர் உங்கள்ட்ட பார்க்கிங்லாம் பண்ண மாட்டார். ஆமென். அதனால விசுவாசிகளை துதிக்க சொல்றேன். ஜெபமும் துதியும் சொல்லுங்க. ஜெபமும் துதியும் இந்த வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. திரும்ப சொல்லுங்க. ஜெபமும் துதியும் இந்த வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. ஹல்லேலூயா. தேவனை துதித்து ஜெபம் பண்ணி தேவனை துதிக்க ஆரம்பிக்கிறார். என்ன நடக்குது? உடனே சொல்லுங்க. ஆனா இவங்க எந்த நேரத்துல துதிக்கிறாங்கன்னா, வஸ்திரம் கிழிக்கப்பட்டிருக்குது, உடம்புல ரத்தம் வருது, வெளியில துதிக்கவே முடியாத அளவுக்கு கட்டுகள். நல்லா இருக்கும் போது துதிச்சா என்ன நடக்கும் போது? ஒண்ணுமே தேவையில்லையே. ஆமென். நீங்க நல்லா இருக்கிற நேரத்துல துதிச்சீங்கன்னா என்ன நடக்க போகுது? ஒரு அற்புதம் தேவையில்லையே. ஆமென். ஹல்லேலூயா. எப்ப துதிக்கணுமா? பிரச்சனை நேரத்துல. ஹல்லேலூயா. என்ன சிஸ்டர்? பிரச்சனை நேரத்துல, கட்டுகள் நேரத்துல, போராட்டத்தின் மத்தியில துதித்து, ஆமென், ஜெபித்து துதித்து. சொல்லுங்க, ஜெபித்து. முதல்ல ஜெபிக்க ஆரம்பிச்சிடணும். ஜெபமே வராது. ஆனா ஆண்டவர் நோக்கி, தேவனை நோக்கி, இந்த கட்டுகளை உடைக்க நீ நல்லவர், வல்லவர். நான் எவ்வளவு பெரிய ஆழத்தை நீங்க பிசாசை தூக்கி போட்டால் ஆண்டவரே என்னை எழுப்புகிறவர் நல்லவர். அல்லேலூயா சொல்லுவோமா? என்னை எழுப்புகிறவர் நல்லவர். சொல்லுங்க, எழுப்புகிறவர் நல்லவர். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆழத்தை தூக்கி போட்டார். சத்துரு உங்க லிமிட்ல தான் கட்டுறான். ஆமென். சும்மா ஜெயில் வரைக்கும் தான் போட்டான். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் சத்துரு உங்களை பாதிப்புகளாக முடியும். ஆனா அவன் அஸ்திபாரத்தை அடிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. என்ன நடக்குது பாருங்க. சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம், நிறைய கதவு அடைச்சிருக்கா? நிறைய கதவு வாழ்க்கையில் அடைச்சிருக்கா? சொல்லுங்க, எல்லா கதவுகளும் இன்னைக்கு ராத்திரியில திறக்க போகுது. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும். விசுவாசம் இருக்கா? எல்லா கதவுகளும் ஆன்லைன்ல பார்த்துட்டு நான் சொல்றேன், ஒரு 5 பேர் பாக்குறீங்க சொல்றேன். எல்லா கதவுகளும், எல்லா கதவுகளும், திரும்ப சொல்லுவேன், எல்லா கதவுகளும், எல்லா கதவுகளும், எல்லா கதவுகளும் திறக்க போகிறது. இன்றைக்கு திறக்க போகிறது. ஆமென். என்ன நடக்குதுன்னா நல்லா கவனிங்க. இப்ப செல்லம்மா துதிச்சாங்கன்னா டக்கு முடிக்கும் செல்லம்மா, அதனால செல்லம்மா துதிக்கும் பொழுது யாருக்கு விடுதலை நடக்கும்? யாருக்கு விடுதலை நடக்கும்? போய் சொல்றீங்க. லதாஸ்ட துதிக்கும் போது யாருக்கு விடுதலை நடக்கும்? அவங்களுக்கு தான் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியுது. ஆனா வேதத்துல அப்படி போடல. வாசிக்கலாமா? அது என்ன போட்டு போறீங்க?
எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
யாருடைய கட்டுகளா? அங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க ஜெயில இருக்கிற? அதான் கேட்டுக்கொண்டிருந்தான் போட்டு. என்ன ஜெயில இவர்களால் நீதிமான்களா இருக்கிறாங்க, ஊழியக்காரங்க. மற்றவெல்லாம் கொலைகாரன், கொள்ளக்காரன், விபச்சாரம், வேஷத்தை மாற்றம்லாம் உள்ள இருக்கிறாங்க. அவன் என்ன கேட்டிருந்தானா, இவங்க பாடுறதை துதிக்கிறது கேட்டுக்கிட்டு இருந்தான். என்னதான் பாடுறதையும் துதிக்கிறதையும் கேட்டுட்டு இருந்தவனுக்கு கையில இருக்கிற கட்டுகள் கலன்று விழுது. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும். ரபா ரபா ரபா. அதனாலதான் நீ ஒரு ஆள் வீட்டுல துதிக்கிற ஆளா இருந்தா உன் கணவருடைய கட்டு கலன்று விழ. சொல்லுங்க, என் கணவருடைய கட்டுகள், கையில இருக்கிற கட்டுகள், பிள்ளைகள் மேல இருக்கிற கட்டுகள், சொந்த பந்தத்துக்கு மேல இருக்கிற கட்டுகள் கலன்று விடும். ஹல்லேலூயா. வேதத்துல எல்லாருடைய கட்டுகள், என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய கட்டுகளும். ஆமென். நான் வீட்டுல துதிக்கணும். ஆமென். அதனாலதான் வீட்டுக்குள்ள பிசாசு ஜெபிக்க விட மாட்டான், துதிக்க விட மாட்டான், உபவாசம் இருக்க விட மாட்டான். பல வேலையை கொடுத்து ஓடு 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 என்ன சொல்லமா ஓடிட்டே இருக்க வேண்டும். ஏன் ஓட விடுறான்? நீ நல்ல மாத்தா மாதிரி நல்ல வேலை பாரு, ஆனா மரியாதை மாதிரி எதுல உட்காந்துடாத, என் பாதத்துல உட்காந்துடாத. பிசாசு சொல்றோம், தேவனுடைய பாதத்துல என்ன பண்ணிடாத. நீ நிறைய வேலை பாரு, நிறைய சம்பளத்தை கூடு, அள்ளி அள்ளி பணத்தை எரிகிற உனக்கு. ஆனா ஆண்டவர் சமூகத்துல மட்டும் உட்காந்துடாத. ஹலோ, புரியுதா உங்களுக்கு? யாருடைய பாதத்துல உட்காரணும்? கர்த்தருடைய பாதத்துல. ஹல்லேலூயா. ஒரு ஆள் உட்கார்ந்து பாருங்க, உங்க வீட்டுல இருக்க கட்டுகளை உடையலாம் பாருங்க. ஆண்டவர் வசனம் சொல்லுது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? உங்க வீட்டுல பிள்ளைகளுடைய கட்டுகள் எல்லாம் கலந்து விட போகுது. ஆமென். உங்க வீட்டுக்காரருடைய கட்டுகளை கலந்து, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து விடும். வேதத்துல வாசிக்கிறோம். ஆமென். வாசிங்க, 27 வாசிங்க. சிறைச்சாலைக்காரன்
சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதைக் கண்டு.
நல்லா கவனிங்க, தூங்குனவனுக்கு அற்புதம் நடக்கல. ஆமென். கேட்கிறவனுக்கு அற்புதம் நடந்தது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. என்ன ஏதோ சிக்கனமா இருக்குது தூங்குறவனுக்கு. இங்கே ஏதோ ஒரு ஆள் தூங்குற மாதிரி தெரியுது போல. தூங்குறவனுக்கு என்ன நடக்கல? கட்டுகளை கலரல. சிறைச்சாலைக்காரன் நித்திரை என்ன நடக்குதுன்றான். அவன் சாக போனேன், தூங்குறவன சாக போனேன், எல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லி கத்தி குத்த போயிட்டான். ஏன் அங்க என்ன பிரமாணம்னா, இப்போ உங்க கையில ஒரு திருடனை கொடுத்தான்னு வச்சுங்க, திருடனை போலீஸ் ஸ்டேஷன்ல கோர்ட்ல போய் சேர்க்கிறது அந்த போலீஸ்காரர் வேலை இல்லையா? ஒருவேளை ஓடி போயிட்டான்னு வச்சுங்க, திருடன் ஓடி போயிட்டான்னு வச்சுங்க போலீஸ்கார விட்டு, நம்ம நாட்டுப்படி நம்ம கவர்மெண்ட் படி அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணுவாங்க? சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இல்ல வேற இடத்துல மாத்தி போடுவாங்க, டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்க, அப்புறம் சம்பளத்தை கட் பண்ணுவாங்க. இதுதான் சின்ன சின்ன அடி. அந்த ரோம கவர்மெண்ட் படி நீ ஒரு திருடனை விட்டா உன் தலை போயிரு, உயிருக்கு உயிர். ஹலோ, புரியுதா உங்களுக்கு? அதனால அவன் அடுத்தவன் என் தலையை விட்ட கொடூரமா கொல்லுவாங்க. அதனால அடுத்தவன் கொல்றதுக்குள்ள தன்னைத்தானே கொல்ல போயிட்டாங்க, ஆள்ல ஓடிட்டாங்கன்னு பூமி எதிர்த்து வந்து ஓடுறாங்க இல்ல. போலீஸ்க்கு இவனை சிறைச்சாலைக்காரன் கையில தான் ஒப்பு கொடுத்தாங்க. ஒப்பு கொடுத்தால என்ன பண்ணுச்சு? ஓடிச்சு நினைச்சு தன்னைத்தானே கொலை செய்ய சாக போறேன். ஏன் இவன் எல்லாம் ஓடி போயிட்டாங்க, இனி எவனுமே இல்ல. உடனே பவுல் சொல்ற, உனக்கு கெடுதி. தூங்குறவனுக்கு ஒண்ணும் அற்புதம் நடக்க மாட்டேங்குது. ஆனா முழிச்சிருந்து கேட்டா பாருங்க, ஜெயில்ல அவனுக்கு அற்புதம். ஹல்லேலூயா. அவன் கைகள் எல்லாம் கலந்து விட்டது. ஆமென். அதுதான் போட்டிருக்கு. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாருடைய கட்டுகள் என்ன பண்ணுதா? கலந்து போயிருச்சு. ஸ்தோத்திரம். அடுத்தது பாருங்க, 29ஆம் வசனத்துல பவுல் மிகுந்த சத்தமிட்டு உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்க எல்லாரும் என்ன பண்றோம்? இங்கதான் இருக்கிறோன்னு. அவன் என்ன பண்றான்? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். 29ல தீபங்கள்.
அப்பொழுது அவன் தீபங்களை அணைத்து சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து.
அப்பொழுது அவன் விழுந்து, நல்ல கவனிங்க, அடிச்சவன் இன்னைக்கு நடுங்குகிறான். ஹல்லேலூயா. அதை வேதனைப்படுத்துறவன் நடுங்குகிறான். உனக்கு விரோதமாக எழுப்பினவர்கள் நடுங்குவார்கள். கரங்களை தட்டி அவனோட நாமத்தை மகிமைப்படுத்து. நீ உண்மையான ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி உன் சொந்த பந்தங்கள் உனக்கு விரோதமாக செய்தவர்கள் எல்லாரும் நடுங்கிற நாட்கள் வந்து விட்டது. பாப்பா கீரா பாரா. ஹல்லேலூயா. அப்ப அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்படுறதுக்கு நான் என்ன செய்யணும்? அப்பதான் அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீ விசுவாசி, அப்ப நீ உன் வீட்டார் அனைவரும். ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்ட போதும் குடும்பத்துல. ஆமென். பக்கத்துல கை விட்டு சொல்லுங்க, ஒரு ஆளு என்ன தூங்க வர மாட்டேங்குது பேச்சு. ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டா போதும், எல்லாரும் ரட்சிக்கப்படுவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீ விசுவாசி, நடுங்கிறவன் விசுவாசிக்கட்டும், கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்து விசுவாசிக்கட்டும். அப்போ நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள் தான் போட்டிருக்கு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, நீ உன் வீட்டார் அனைவரும். இன்னைக்கு ஆண்டவர் முக்கியமான 7 பாயிண்ட் சொன்னாரு. உட்காவலரை கைகள், ரெண்டாவது கைகால கட்டப்பட்டு, மூணாவது துதிச்சாங்க, நாலாவது அஸ்திபாரங்களா இருந்துச்சு, அஞ்சாவது கதவுகள்லாம் அடைக்கப்பட்டிருந்தது, ஆறு எல்லாரும் கட்டுகள் என்ன பண்ணுச்சு கலந்து, ஏழாவது அடிச்சவன் நடுங்குதா. அல்லேலூயா. இந்த நாள்ல ஆண்டவர் நம்மகிட்ட பேசுறது முக்கியமான ஒரு வார்த்தையை சொல்றேன். கைகள்லாம் கலந்து விழும்போது, ஹல்லேலூயா, எல்லா கதவும் திறக்க போகுது. ஆமென். இதான் தீர்க்க தரிசனம். ஆமென். எல்லாம் எழுதி நிற்போமா? எழுதி நிற்போம், எழுதி நிற்போம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிறார். எல்லாம் இன்னைக்கு நல்லா எத்தனை பேர் துதிக்க போறீங்க? ஆமென். ஷாபா ராகா. நல்லா ஜெபிக்க போறீங்க, துதிக்க போறீங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாருடைய கதவுகளும் எல்லாருடைய கட்டுகள் கலந்து போனது. கதவுகள் எல்லாம் திறவுண்டது. மூடப்பட்டிருக்கிற கதவு திறக்கப்படணுமா? என் வாசல்ல சில கதவுகள் திறந்திருக்குது, அடைக்கப்பட்டிருக்கு ஐயா. என் எல்லைகள் அடைக்கப்பட்டிருக்குது ஐயா, திறக்கப்படுமா என் வாசல்? ஆண்டவர் திறந்து கொடுக்கிறவங்கள உடைக்கிறவர். ஹல்லேலூயா சொல்லுவோமா? உடைக்கிறவர். பவுலுக்கும் பேதுருக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? தூங்காதவனுக்கு, அதாவது துதிக்காதவனுக்கும் துதிக்கிறவனுக்கு வித்தியாசம். துதிக்காம விசுவாசத்துல இருந்து ஒருத்தன் இருந்தான், அவன் பேர் என்னது? பேதுரு. அவனுக்கு சைலண்டா டோர் ஓபன் பண்ண. ஆமென். சைலண்டா இருக்கிறவனுக்கு சைலண்டா டோர் ஓபன் ஆகும். ஆமென். துதிக்கிறவனுக்கு உடைக்கப்படும் கதவுகள். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். பேதுருடைய கதவு எப்படி திறந்துச்சு? தூதன் சத்தம் இல்லாம வெளியே சைலண்ட் டோர் ஓபன் பண்ண. ஏன்? அவன் சைலண்டாம துதிக்க முடியல, ஜெபிக்க முடியல, தூங்கிட்டே இருந்தான். அது ஒரு விசுவாச அடையாளம். பிரச்சனை மத்தியில அடைக்கப்பட்ட நேரத்துல நல்லா தூங்கிட்டு இருந்தான். அது ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஆனா ஒரு ஆள் என்ன பண்ணாரு? அவங்க ஜெபம் போய்கிட்டே தான் இருக்கு. சபையாரெல்லாம் ஜெபம் பண்ணிட்டாங்க, பிரேயர் பாத்ரூம் போயிட்டே இருக்கு. ஆனா பவுலுக்கு சீலா, பவுலுக்கும் பேதுருக்கு என்ன? பேதுருக்கு வந்து சைலண்டா டோர் ஓபன் பண்ண. ஆமென். சில பேர் சைலண்டா கர்த்தர் சில நேரம் ஓபன் பண்ணுவார், அதை விசுவாசிக்கிறோம். ஆனா வெளியரங்கமா எங்களை அடிச்சு பிசாசு போட்ட இந்த காரியத்துக்கு வெளியரங்கமா தான் கதவு திறக்கப்படும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? வெளியரங்கமாவே கர்த்தர் பதில் கொடுத்தார். ஹல்லேலூயா. கதவுகள் எல்லாம் திறவுண்டது, சிறைச்சாலை அசைந்தது, எல்லாருடைய கட்டுகள் காவலில் இருந்து கேட்டுக்கொண்டு தான் பாத்தீங்களா, அவங்க கதவெல்லாம் கைகள்லாம் கர்த்தர் அவருக்கு அவர் துதியின் அபிஷேகம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல துதியின் அபிஷேகம் சொல்லுங்க, துதியின் அபிஷேகம் என் மேல இறங்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா இப்ப துதிக்கலாமா? கொஞ்ச நேரம் நல்லா கையை காலை அசைத்து ராபா ஷாபா நல்லா அன்னை பாஷையில ராக்கா தாரா நல்லா நல்ல கரங்களை தட்டிக்கிட்டே துதிங்க. நல்லா நல்லா ஜெபிச்சுட்டு துதிக்க ஆரம்பிங்க. ஷாபா ராபா ராபா நல்லா உற்சாகமா கையை தட்டிக்கிட்டே.